கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். நாள் பதினைந்து. இன்றைய ஆராதனையின் தலைப்பு தேவனின் நாமங்களில் ஒன்றான யாவே சூரி என்பதை குறித்து தியானிப்போம். யாவே சூரி என்றால் கர்த்தரே என் கன்மலை என்பதாகும். யாவே சூரி என்றால் the Lord is my rock என்று பொருள். தேவனின் இந்த நாமம் அவரின் குணத்தை குறிக்கிறது. அவரின் குணத்தை குறிக்கும் இந்த நாமமானது சங்கீதங்களில் பலமுறை குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் வசனம் இரண்டில் இவ்வாறு தாவீது கூறுகிறார்: கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் அடைக்கலம் புகும் என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார் என்று. சூரி என்ற எபிரேய சொல்லானது பாறை அல்லது கன்மலை என்று பொருள்படும் மற்றும் சூர் என்ற மூல சொல்லிலிருந்து வந்தது. ஒரு கன்மலை என்பது நிலையற்ற தன்மை மற்றும் நிலையற்ற வாழ்க்கையில் உள்ள பாவத்திலிருந்து விடுபட்டு உறுதியான நம்பிக்கை, நிலையான அமைதி மற்றும் பரிசுத்தம் போன்றவற்றை நோக்கி செல்வதாகும். தேவனை கன்மலை என்று அழைப்பது தேவன் பாதுகாப்பானவர், விடுதலை அளிப்பவர், பலம் நிறைந்தவர் மற்றும் நிலைத்தன்மை உடையவர் என்பதை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. பாதுகாப்பு. கன்மலை என்பது ஒரு புகலிடமாக, அதாவது ஆபத்து அல்லது தீங்கிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள தஞ்சம் அடையக்கூடிய ஒரு பாதுகாப்பான இடமாக இருக்கிறது. விடுதலை. கன்மலை என்பது ஒருவர் உறுதியாக நிற்கும் இடத்தை குறிக்கிறது. இது ஆபத்து காலத்தில் ஒரு அடைக்கலமாகவும் வல்லமை வாய்ந்த ஒன்றாகவும் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒன்றாயும் இருக்கிறது. கன்மலை என்பது நிலையான உறுதியான அடித்தளமாக உள்ளதால் நாம் சவால்களை எதிர்கொள்ளும் போது நம்மை உறுதியாகவும் அசையாமல் இருக்கவும் செய்கிறது. பலம் மற்றும் நிலைத்தன்மை. ஒரு கன்மலை என்பது எளிதில் நகராத, நொறுங்காத, நீடித்த பலத்தை குறிக்கிறது. தேவனை கன்மலை என்று அழைப்பதன் மூலம் தேவன் தாம் அசைக்க முடியாதவர், பலம் வாய்ந்தவர் என்பதை குறிப்பதாகும். ஆபத்தான புயல்கள் வந்தாலும் எதிரிகள் நம்மை சூழ்ந்தாலும் நாம் அசைக்கப்படாமல் உறுதியாய் இருக்கும் ஒரு திடமான பலமான அடித்தளம் என்று தாவீது அறிவிக்கிறார். தேவன் மாறாதவர், நிலையானவர், உண்மையுள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளும் போது அவர் மீதான உங்கள் நம்பிக்கையை அது பலப்படுத்துகிறது. அத்துடன் அவரில் வேரூன்றி இருக்கவும் உதவி செய்கிறது. அதனால் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் துணிவையும் நம்பிக்கையும் நமக்கு அளிக்கிறது. நம் தேவன் யார் என்பதில் நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். நம் தேவன் யாவே சூரி, அதாவது தேவன் என் கன்மலையாய் இருக்கிறார் என்பதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரதிபலிப்புக்கான புள்ளிகள். இன்று சிறிது நேரம் ஒதுக்கி பதினெட்டாம் சங்கீதத்தை படித்து நம்முடைய பாதுகாவலரும் வாழ்வின் வலிமையான அடித்தளமுமான நம் தேவனின் மகத்துவத்தை பற்றி தியானியுங்கள். பயம், பதட்டம் மற்றும் நிலையற்ற சமயங்களில் நீங்கள் எங்கு திரும்புவீர்கள்? நம்மை சார்ந்திருக்கிறோமா அல்லது மக்களை அல்லது பொருள் வளங்கள் போன்ற தற்காலிக தீர்வுகளை நீங்கள் நம்பியிருக்கிறீர்களா? அல்லது உங்கள் மாறாத கன்மலையாக, அடைக்கலமாக, கோட்டையாக இருக்கும் தேவனை தேடுகிறீர்களா? கடினமான காலங்களில் உங்களை சார்ந்திருப்பது தவறான அடித்தளமாக இருந்துள்ளதன் அனுபவத்தை எப்படி உணர்கிறீர்கள்? கன்மலையாகிய தேவனின் மாறாத தன்மை உங்கள் விசுவாசத்தை எவ்வாறு ஊக்குவிக்கிறது? தினமும் தேவன் தான் உங்கள் கன்மலை என்பதை எப்படி நினைவுபடுத்துவது? நம் வாழ்வின் உறுதியான அடித்தளமாக தேவன் இருக்கிறார் என்பதை உறுதி செய்யும் விதமாக அவரை நோக்கி ஜெபம் செய்வோம். அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். அவருக்கு ஆராதனை செய்வோம். அவருடைய உண்மை தன்மையும் பலத்தையும் வல்லமையும் நோட்டில் தினமும் எழுதியும் மற்றவர்களோடு பகிர்ந்தும் அவரை அனுதினமும் நினைவு கூறுவோம். நீங்கள் எந்த புயல்களை எதிர்கொண்டாலும், என்ன கஷ்டங்களை எதிர்கொண்டாலும் யாவே சூரி தேவன் என் கன்மலை உங்களுடன் இருக்கிறார் என்ற உண்மையை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உறுதியான அடித்தளத்தில் உங்கள் வாழ்க்கையை கட்டினால் வாழ்க்கையின் சவால்களுக்கு மத்தியிலும் நீங்கள் உறுதியாக நிற்பீர்கள். மேலும் சில வசனங்களை தியானிப்போம். சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரத்தை வாசித்து அதை தியானியுங்கள். உபாகமம் முப்பத்தி ரெண்டு, அதாவது மோசேயின் பாடல்களை வாசித்து தியானியுங்கள். மத்தேயு ஏழாம் அதிகாரம் வசனம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு வரை படித்து அதையும் தியானியுங்கள். யாவே சூரி கன்மலையாகிய கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு இருப்பாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஒரு அற்புதமான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அற்புதமான நாமத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தில் நாங்கள் பார்த்தது போல நீங்க எங்க கன்மலையாய் இருக்கிறீங்க. நாங்க உங்களை நம்பி இருக்கும்போது நாங்கள் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிகிறது. தேவனே, உங்களை எப்போதும் சார்ந்திருக்கவும் உங்களை எங்களுடைய கன்மலையாக எப்போதும் வைத்திருக்கவும் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பயந்து உங்களை மகிமைப்படுத்தும்படியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நீங்க உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதித்து, குறிப்பாக நீர் எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையிலும் கன்மலையாக இருக்கிறீர் என்பதை அவர்கள் உணர்ந்து உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ நீங்க அவர்களை ஆசீர்வதிங்க. இந்த வேலைக்காகவும் உடைய நாமத்திற்காகவும் நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.